அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். முக்கியமான பதிவுன்னா, தொழில் சார்ந்த விஷயத்தில் தொழில் நம்மை தேடி வருமா, தொழில் நம்மை தேடி வருமா, தொழிலை நாம் தேடி போக வேண்டுமா அப்படின்னு சொல்லி வரும்போது இதுல இன்னொன்னு பார்த்துக்கலாம். இந்த ரெண்டு விஷயத்துல தொழில் என்று சொன்னால் சனிதானே. இதுல வேலைக்காரர் பிரச்சனையும் சேர்த்துக்கலாம். வேலைக்காரர்கள் நம்மளை தேடி வேலை கேட்பானா, அப்ப நம்ம கொஞ்சம் வெயிட் அதிகமாகும். நம்ம தேடி போனோம்னா, இப்ப இந்த வேலை பார்க்கணும் கொஞ்சம் வாரேன் அப்படின்னா, ஐயா நாளைக்கு வாரேன்பா. இதே என்ன சொன்னா, ஐயா இங்க வேலை இருக்குன்னு சொன்னாங்க, நான் வரட்டுமா ஐயா அப்படின்னா, உங்க ஜாதகத்துல என்ன சொன்னா சனி நல்லா இருக்காருன்னு அர்த்தம். நம்ம போய் தேடி போய் அவனை போனோம்னா நம்ம ஜாதகத்துல சனி வீக்கா இருக்காருன்னு அர்த்தம். இதுதான் உண்மை. அப்ப அந்த விதத்தில் தொழில் நம்மை தேடி வருமா, தொழிலை நம்மை நாம் தேடி போக வேண்டுமா என்பதன் போது இதற்கு மெயினான சப்ஜெக்ட் 10ஆம் இடம் தான். அந்த 10ஆம் இடத்திற்குரியவர் அவரிடத்துல எல்லாம் இருப்பாரா என்னங்கிறது ரொம்ப ரேரு. அப்ப 10ஆம் இடத்திற்குரியவர் லக்கணத்தில் இருந்தால் தொழில் நம்மளை தேடி வரும். 2ஆம் இடத்தில் இருந்தால் தொழில் நம்மளை தேடி வரும். 3ஆம் இடத்தில் நம்மளை தேடணும், ஃபோன் பண்ணி அடிக்கடி கூப்பிடுவாங்க. 4ஆம் இடத்தில் இருந்தால் தொழில் நம்மளை தேடி வரும். 10ஆம் இடத்தில் இருந்தால் நம்மளை தேடி வரும். 11ஆம் இடத்தில் இருந்தால் நம்மளை தேடி வரும். 12ஆம் இடத்தில் இருந்தால் கண்டிப்பாக நம்மளை தேடி வரும். அப்ப இந்த தொழில் சார்ந்த ஒரு விஷயத்தில் 10ஆம் பாவாதிபதி லக்கணம், 2ஆம் இடம், 3ஆம் இடம், 4ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய 7 இடங்களில் நமக்கு அமைந்து விட்டது என்று சொன்னால் கண்டிப்பாக நமக்கு தொழில் நல்லா கிடைச்சிடும், உறுதியாக கிடைச்சிடும். அதில் எந்த வித மாற்று கருத்தே இல்லை. அதே சமயத்துல என்ன சொன்னா, அது மாத்தி உட்காந்துருச்சுன்னா 10ஆம் இடத்துக்குரியவர் 5ஆம் இடத்துல உட்காரக்கூடாது, 6ஆம் இடத்துல உட்காரக்கூடாது, 7ஆம் இடத்துல உட்காரக்கூடாது, 8ஆம் இடத்துல உட்காரக்கூடாது, 9ஆம் இடத்துல உட்கார. அப்படி உட்கார்ந்தா தொழிலை நீங்க தேடி போவோம். ஏன் ஜீவனத்துக்கு வழி வேணும் இல்லையா? அப்ப ஒருத்தர் சார் எனக்கு வேலை கிடைச்சிருமா சார், தொழில் நல்லா ஓடுமான்னா, இந்த கான்செப்டை வச்சு நீங்க ஜோதிடம் சொல்லுங்க. உங்களுக்கே நீங்க செக் பண்ணி பாருங்க, நீங்க என்ன பொசிஷன்ல இருக்கீங்க. இப்ப நான்லாம் தேடித்தான் போயிட்டு இருக்கேன். தேடித்தான் போய்கிட்டு இருக்கேன்னா வீடியோ போடணும். நாளைக்கு யாராவது இந்த வீடியோவை பார்த்துட்டு என்ன சொல்றான்னா ஒரு இம்ப்ரெஷன்ல சார் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லணும்.
இதெல்லாம் இருக்குது இல்லையா? அப்ப நம்மளுடைய தொழில் ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய 10ஆம் பாவம் நம்மளுடைய சனி. சனி வந்து ஒரு ஹெட் ஆஃப் the department, தொழில் சார்ந்த விஷயத்திற்கு வந்து அவர் ஒரு ஹெட் ஆஃப் the department. அதே சமயத்தில் வந்து நம்மளுடைய 10ஆம் பாவாதிபதி நம்மளுடைய தொழில் சார்ந்த விஷயத்திற்கு நமக்கு ஃபேவரட்டான இடத்துல இருக்கும். அந்த ஃபேவரட்டான இடத்துல இல்லைன்னா நம்ம தேடி போய் தாங்கணும். நமக்கு ஃபேவரட்டான இடத்துல இருந்ததுன்னா கண்டிப்பாக அவர்கள் நம்மளை தேடி வந்து நம்மளுக்காக வெயிட் பண்ணி உட்காந்துருப்பாங்க. வாசல்ல நல்லா உட்காந்துருப்பாங்க, நிதானமாக உட்காந்துருப்பாங்க. நம்ம வேற பார்த்தா ஆகணும் ஐயா அப்படின்னு கெஞ்சி கூத்தாடுவாங்க. இதெல்லாம் நம்ம கண் முன்னாடி பார்த்தது. அதே சமயத்தில் நம்மளுடைய 10ஆம் பாவம் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நமக்கு விரோதமான பாவங்கள் என்று சொல்லுகிற 5, 6, 7, 8, 9 இருந்தால் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, அப்பாடா வந்தோம், வேலையை முடிச்சோமா போனோமா, இல்லைன்னா போயிட்டு இன்னொரு நாளைக்கு வருவோமா அப்படிங்கிற மனோநிலைக்கு போயிடுவாங்க. வேண்டாம்டா, இந்த ஆள்கிட்ட போனால் லேட் ஆகுது அப்படிமா. இதெல்லாம் நம்மளுடைய கிரக நிலைகள் தான். அப்ப இதை சீர்படுத்துவதற்கு ஏதாவது வழி இருக்கா? ஐயா வந்து இந்தந்த இடத்துல இருந்தா வந்து நம்மளை தேடி வரும், இந்தந்த இடத்துல இருந்தா நம்மளை தேடி வராது அப்படிங்கிற சொல்லக்கூடிய கான்செப்டை சொல்லிட்டீங்க. ஆனால் எல்லாத்துக்கும் நீங்கள் தீர்வு சொல்ல வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு விதி வந்து என் தலையில எழுதி வச்சிருக்காங்க. எப்படியுமே நான் வந்து தீர்வு ஒரு விதியை மட்டும் சொல்லிவிட்டு போறவன் ஜோதிடன் அல்ல, விதிக்கு விதியை சொல்லக்கூடியவன் தான் ஜோதிடன். அப்ப அந்த விதத்தில் பார்க்கும்போது சனி எந்த பஞ்சபூதத்தில் இருக்கிறார், உங்களுடைய 10ஆம் அதிபதி எந்த பஞ்சபூதத்தில் இருக்க, இதுதான் கான்செப்ட். அப்ப சனி என்று சொல்லக்கூடிய கிரகம் எந்த பஞ்சபூதத்தில் இருக்கிறோ அந்த பஞ்சபூத ஸ்தலத்திற்கு வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்க போயிட்டு வரணும். நீரில் இருந்தால் ஜலத்திற்கும், நெருப்பில் இருந்தால் அந்த இடத்திற்கும், காற்றில் இருந்தால் அந்த இடத்திற்கும், இந்த இடத்துக்கு போயிட்டு தான் வரணும். ரெண்டாவது, தொழில் சிறப்பாக இருப்பதற்கு வருடம் ஒரு முறை கண்டிப்பாக என்ன சொல்லலாம்னா வந்து 5வது பஞ்சபூத ஸ்தலம் ஆகிய சிதம்பரம் நடராஜரை பார்த்துத்தான் வர வேண்டும். இதெல்லாம் வந்து பெரிய பெரிய விவிஐபிகளாம் அவங்கெல்லாம் முன்னக்கூடியே போய் வந்து இந்த மாதிரி அறிவு சார்ந்த ஜோதிடர்களை கூட கூட்டு கையில் வச்சுக்கிட்டு ரூம் போட்டு, அவருக்கு ரூம் போட்டு அதெல்லாம் பணம் கொடுத்து நேராக போய் வந்து எந்த நாள் எந்த நட்சத்திரத்தில் நம்ம பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ரகசிய விதியெல்லாம் இருக்குது. அதை நம்ம வாழ்நாளையில் பார்த்துருக்கோமா? டெஃபினட்டாக அப்படியெல்லாம் செய்யவே மாட்டேன். என்ன காரணம்னா, அதை உங்களுடைய பிறந்த அந்த சனி நின்ற நட்சத்திரத்தனை கூட வந்து உங்கள் ஊரில் இருக்கிற கோயிலுக்கு போய் நீங்கள் வந்து வழிபாடு பண்ணிட்டு வாங்க. என்ன வந்து என்ன ஸ்தலம் என்ன கோயிலாக இருந்தாலும் சரி தான், அந்த சனி எந்த நெருப்பில் இருக்கிறாரா விளக்கு போடுங்க, நேரில் இருக்கிறாரா அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுங்க, காற்றில் இருக்கிறாரா ஊதுபத்தி வாங்கி கொடுங்க, சாம்பிராணி வாங்கி கொடுங்க. அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து மண்ணில் இருக்கிறாரா சந்தனம், அழகான சந்தனம் வாங்கி கொடுங்க. சந்தனம் நல்லா வந்து எப்படியுமே வந்து என்ன சொன்னாலும் குழைக்கும் போது அது மண் நல்லா வந்து இறைவனுடைய நெத்தியில போய் நச்சுன்னு ஒட்டிக்கிடும். அது நமக்கு யோகத்தை கொடுக்கும். ரெண்டாவது, நம்மளுடைய தொழில் ஸ்தான அதிபதி பத்துக்குடையவர் எந்த இடத்துல இருக்கிறார், இவரையும் பிக்கப் பண்ணிக்கணும். அப்ப சனியும் பிக்கப் பண்ணணும், நம்மளுடைய தொழில் ஸ்தானையும் பிக்கப். இத்தனைக்கு இதுக்கு அப்பாற்பட்டு வேற ஏதாவது இருக்குன்னா சனி நின்ற நட்சத்திரத்துடைய உணர்வை தானம் பண்ணுங்கள். உங்களுடைய பத்துக்குடையவர் நின்ற நட்சத்திரத்துடைய உணவை தானம் பண்ணுங்கள். கண்டிப்பாக கர்மா குறையும். ஏன்னா இது வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் செஞ்சிருக்க மாட்டேங்க. ஏன்னா அது செய்ய அவ்வளவு ஈஸியாக விடாது. அவ்வளவு ஈஸியாக நம்ம வந்து எதுலையுமே ஜெயிக்க விடாது. கர்மா என்பது பயங்கரமான சத்ருவிலும் பயங்கரமான சத்ரு. அதை எவன் ஜெயிக்க முடியுமா என்று சொன்னால் கடைசியில வந்து என்ன சொன்ன, ஒரு புள்ளியில வந்து நான் தான் ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நிற்கும். அப்ப நம்ம தலை தாழ்ந்து அதை ஏற்றுக்கொள்ள வேண்டுமே தவிர அதை நீங்க வந்து என்ன செய்யணும், இப்ப இயற்கை என்று சொல்லக்கூடிய பிரபஞ்சத்தில் தான் இந்த கர்மா இருக்கிறது. வேற எங்க இருக்கிறது? வேற எங்க இருக்கிறது? நான் இப்ப இந்த வீடியோ நாலு வீடியோ ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி பேசிட்டேன். இந்த மைக்கை ஆன் பண்ணாம பேசிட்டேன். நான் போட்டுக்கிட்டு இருக்கிறது அதே தான். அந்த மைக்கை ஆன் பண்ணாம பேசிட்டேன். திரும்ப இப்போ நாளையும் பேசிட்டு சரி சாப்பிட போவோன்ட்டு வந்து ஆன் பண்ணி பார்த்தா வீடியோ இருக்குது, வாய்ஸ் ஊமையாக விடுது. இதுவும் கர்மா தான். எனக்கே எரிச்சலாக போச்சு. ஏன் சாமி இன்னைக்கு போடாமல், நேற்று போடலை, இன்னைக்கு போடலைன்னா மக்கள் என்ன சொன்னாலும் எதிர்பார்ப்பாங்க. நேற்று ஒரு இடத்துக்கு நான் வந்து என்ன சொன்னேன்னா பூச நட்சத்திரத்திற்கு வந்து போகலைன்னா காலையிலே சீக்கிரமாக போயிட்டு நான் வந்து என்னுடைய மனைவியுடைய பதவி பணி நிறைவு விழாவுக்கு எல்லாம் போயிட்டோம். அங்கே வந்து ஃபோன் பண்ணி, என்ன சார் வரல, ஏன் சார் வரல, ஏன் சார் வரல, ஏன் சார் என்னாச்சு சார் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்துடுது. இதெல்லாம் இயற்கையின் தன்மை இல்லை. அவர்களுக்கு ஏதோ மைனஸ் ஆகி போச்சோ, ஏன் சார் வர்றவர் வரலாரு, நான் ரெகுலராக வந்துடுவாரே அப்படின்ட்டு அவர்களுக்கு ஒரு ஆர்வம் இல்லையா. ஒன்றும் பிரச்சனை இல்லையா, பணி நிறைவு விழாவுக்கு போனோமையா, ஆண்டவ புண்ணியத்தில் வந்து நல்லபடியாக போயிட்டு குடும்பத்தோடு போயிட்டு நல்லா வந்து ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு வந்தோமையா அப்படின்னு சொன்னோம். அப்போ இந்த ஒரு மணி நேர பேச்சை வந்து என்ன சொன்னா, அந்த பிரபஞ்ச சக்தி காற்று தானே, இப்படி பேசுறது என்னது காற்று. அந்த பத்துக்குடைய தொழில் ஸ்தானாதிபதி ஜலமாக இருந்து அவர் காற்று வீட்டில் உட்காந்துருக்காரு.
அதே ஒரு பாதம் பின்னாடி 2 பாதம் தள்ளி முன்னாடி உட்காந்துருந்தான்னா ஜல வீட்டில் மண் வீட்டில் உட்காந்துருப்பார், சூப்பராக இருக்கும். அப்போ இந்த தொழில் என்று சொல்லக்கூடிய விஷயத்தில் வந்து ரொம்ப பெர்ஃபெக்ட், ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லைன்னா வந்து என்ன சொல்லலாம்னா கண்டிப்பாக எல்லாம் கொலாப்ஸ் ஆகிப்போம். அதனால தான் நம்ம அனுபவம் வந்துருச்சு. எத்தனை பிரபஞ்ச சக்திகள் இருந்தாலும், எவ்வளவு பிரபஞ்சத்தோடைய இடர்பாடுகள் இருந்தாலும், ஒரு சக்கரம் போடும்போது கூட என் கையால் போடுவேன். சுதர்சன சக்கரம் என் கையால் தான் போடுவேன். பிரிண்டடெல்லாம் வச்சுக்கிட மாட்டேன். எழுத்தெல்லாம் வந்து பிரிண்டடில் வச்சுக்கிட மாட்டேன். நானாக தான் ஜாதகம் எழுதுனா நானாக தான் எழுதுவேன். அது கொஞ்சம் ஒர்க்லோடு இருந்தாலும் நமக்கு ஒரு சில ஆதிபத்தியம் இருக்கிறது. அந்த எழுத்து நம்முடைய யோகக்காரன் என்பவன் புதன். விருத்தி நாம யோகத்தில் போய் பிறந்ததுனால எந்த ஒன்றையும் வந்து அந்த விருத்தி என்று சொல்லக்கூடிய புதனால் நம்ம எழுத்து பூர்வமாக ஒரு மந்திரத்தை எழுதி கொடுத்தோம்னா அவன் படிச்சான்னா வாழ்க்கையில வெற்றி பெற்றும். புதன் வந்து ஒரு சக்தி வாய்ந்த கிரகம். அதோடைய நெகட்டிவ் போய் மாட்டிக்கிடக்கூடாது, அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. என்ன செஞ்சிருவாரு? நல்லா எல்லாமே நல்லதான் கொடுக்குறாரு. அதனால நீங்கள் உங்களுடைய சனி நின்ற நட்சத்திரத்திற்குண்டான உணவை தானம் பண்ணுங்க. பத்து குடையவர் நின்ற நட்சத்திரத்துக்கு உண்டான உணவை தானம் பண்ணுங்க. வாரத்தில் 2 தடவை, அது 50 ரூபா, இது 50 ரூபா. நீங்கள் செஞ்சுட்டு பேசாமல் தொழில் சிறப்பாக ஓடும். ரொம்ப ஷார்ட்டான வழி. தொழில் ஓடணுமா? பத்து குடையவன் சனி நின்ற சனீஸ்வர பகவான் நின்ற நட்சத்திரத்திற்குண்டான உணவு. தொழில் ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடியவர் நின்ற நட்சத்திரத்திற்குண்டான உணவு. இவங்க மூலம் தான் இவங்களுடைய இது இருக்குது, இதான் இருக்குது. அதை நீங்கள் வந்து செயல்படுத்த ஆரம்பிங்க. உறுதியாக நாளையிலிருந்து செயல்படுத்த ஆரம்பிங்க. 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான உணவுகள் எல்லாருக்கும் தெரியும், பழங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். ஒருத்தர் வந்து என்ன சொன்னா, ஐயா அந்த வீடியோ நான் தேடி பார்த்தேன் கிடைக்கல, அதோட லிங்க். நான் எங்க ஐயா லிங்க் நம்ம போட்டதோட சரி, அதுக்கடுத்து மறுநாள் பார்ப்பேன், மறுநாளுக்கு அடுத்து பார்ப்பேன், அவ்வளோதான். ஒரு 1000 பேர் பார்த்துருப்பாங்க, போதும். 1000 பேர் ஒரு இதை பார்ப்பதே நமக்கு பெருமை. 4 வீடியோ போட்டோம்னா 2000 ரூபாய் பேர் பார்த்தியா, ஓகே போதும். அந்த அளவுக்குனால நம்மளை தேடுகிறதுக்கு 2000 பேர், 4000 கண்கள் இருக்கிறது. அவர்களுக்கு வாழ்த்துக்கள், அவர்களுடைய ஆர்வத்திற்கு வாழ்த்துக்கள், அவர்களுடைய எண்ணங்கள் வந்து செயலாக்கம் பண்ணுவதற்கு வாழ்த்துக்கள். அது ஒன்று போதும். அவர்கள் நம்மளை நாடி வர்றாங்க வரலை அப்படிங்கிறதுக்கெல்லாம் நான் எதிர்பார்க்க மாட்டேன். என்ன காரணம்னா, எனக்கு தெரியும் என்னுடைய வருமானத்தை நான் ஆபீஸ்க்கு போனால் கொண்டு வருவதற்குண்டான சமிக்கை வித்தைகள் எனக்கு தெரியும். அதனாலதான் யார்கிட்ட வேணாலும் சரி அடிமையாக மாட்டேன். இவங்க வந்தா தானே நமக்கு முடியும். நீங்க வரலைனாலுமே இறை சக்தி வந்து ஒருத்தரை அனுப்பும். அதற்குண்டான செயலாக்கத்தை செய்வதற்குண்டான வித்தைகளை 25 27 வருடத்திற்கு முன்னாடி நான் என்ன சொன்னேன்னா, ஒரு ஜோதிடர் வந்து யார் வருவா, ஐயோ இன்னைக்கு யார் வருவா, யார் வருவா, யார் வருவான்னு காத்து கிடக்கக்கூடாது.
காத்து கிடக்கக்கூடாது. மந்திரத்தையும் கரெக்டாக அதை பிரயோகப்படுத்துகின்ற வழிமுறைகளையும் காலையில் எந்திரிச்சவன அந்த முதல் ஓரையில செஞ்சிடணும். முதல் ஓரை தான் அன்றைய நாயகன், அன்றைய நாளின் கதாநாயகன். ஏன்னா அவன் தான் நாள் முள் செயலாக்கம் தான். நாளைக்கு திங்கக்கிழமைனா சந்திரன் தான். சந்திர ஓரையில வந்து என்ன சொன்னாங்க, அதை பிரயோகம் பண்ணணும். 15 நிமிஷம் ஆகும். பண்ணிட்டு பேசாம இருந்துடணும். ஹலோ சார் அப்படிம்பா, வாங்க முடிச்சிருவோமா, முடிச்சிருவோம் சார் அப்படிங்கிற ஒரு ஆள் அனுப்பும். இதே மாதிரி வித்தைகளை உங்களுடைய குருமார்களிடம் கேளுங்கள். எல்லாரும் என்னைய குருவா ஏற்றுக்கலாம், அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். உங்களுக்குன்னு ஒரு குரு எங்க இருக்காருன்னு தேடுங்க. அவர்கள் தான் இதெல்லாம் சொல்லிக் கொடுக்க முடியும். நான் சொல்லிக் கொடுக்க முடியுமான்னா எனக்கு அந்த ரகசியங்களை சொல்லிக் கொடுப்பதற்குண்டான அந்த விதிமுறைகளை வந்து வாங்குவதற்கு உங்களுக்கு அணுக்கிற ஜாதகத்துல பார்ப்பேன், அந்த இதெல்லாம் பார்ப்பேன், எல்லாத்தையும் பார்த்து தான் கொடுக்கும். அதனால தொழில் சிறப்பாக ஓடுவதற்கும் சனி நின்ற நட்சத்திரத்தோடைய உணவு தானம், நம்முடைய பத்துக்குடையவர் நின்ற நட்சத்திரத்துக்கு உண்டான உணவு தானம். ரெண்டாவது, நீங்கள் எப்பயுமே சனி நின்ற பஞ்சபூத ஸ்தலத்துக்கு போங்க, பத்துக்குடையவர் நின்ற பஞ்சபூத ஸ்தலத்துக்கு போங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் வந்து தொழிலில் தடங்கள் வராமல் சிறப்பாக இருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அதனால தொழில் நம்மை தேடி வருமா, நம்மளை தேடி போகணுமா? டீயை வந்து நம்ம கடையில் வந்து குடிப்பானா, டீயை வந்து கேன் கேனா நம்ம கொண்டு வெளியே வைக்கணுமா அப்படிங்கிறது உங்கள் ஜாதகத்துக்குள்ளே தான் இருக்குது. இதில் எது இருந்தாலும் சரி, நமக்கு வருமானம் நன்றாக வர வேண்டும். அதற்கு சனி நின்ற நட்சத்திரத்தோடைய உணவையும் பத்துக்குடையவன் நின்ற நட்சத்திரத்தோடைய உணவையும் தானம் பண்ணி எல்லோரும் வெற்றி பெற்றுக் கொள்ளுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.